Welcome Tamil Vinotham creators. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சாரீஸ், அதாவது லேடிஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய கொஞ்சம் வயசானவங்கலேருந்து கொஞ்சம் யங்கானவங்க வரைக்கும் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த ஃபைல் மேக் பண்ணி தான் இருக்குது. இந்த ஃபைல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து இமேஜாக இருக்குது. இப்போ நான் அந்த ஃபைலையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுதான் PSD file. இந்த PSD ஃபைலில் எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. ஓரளவுக்கு தான் இருக்குது, ரொம்பலாம் இல்லை. அடுத்தடுத்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா அடுத்து நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா தான் நம்ம அடுத்ததுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், நம்ம பண்ண முடியும். வர்ற கமெண்ட் பூரா எல்லாமே அதனே பாஸ்வேர்டு இருக்கா, பாஸ்வேர்டு இருக்கா, இதை தான் வருது. மற்ற எதுவும் கமெண்ட் பண்ண மாட்றாங்க. மற்ற கமெண்ட்னா என்ன வேணும், இது வேணும், அது வேணும் கமெண்ட் பண்ணால் தான். முதல் ஃபுல்லாகவே வீடியோ தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பூரா PSD ஃபைலில் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன தேவையோ அதை நீங்கள் பண்ணீங்கன்னா தான் நம்ம பண்ண முடியும். வீடியோவும் இடையில பண்ணுவோம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரேன். நமக்கான டைம் நம்ம தொழிலில் இருக்கிறதுனால அதுக்கான டைம் நமக்கு கிடைக்கல. எல்லாமே தெளிவான ஃபைல் தான். வேண்டியவங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேர்த்துக்கு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், வெறும் தலை மட்டும் வச்சு. சில பேர் ஃபோட்டோ கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால இந்த ஃபைல்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. வேண்டியவங்க இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல நல்ல ஃபைல் தான். வேறு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட்டிங் போட்டு அதுக்கான இமேஜ் வந்து ரெடி பண்ணி நான் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுறோம். சில பேர் கமெண்ட் போடுறாங்க, ஆனால் இது என்னன்னு சில பேருக்கு புரிய மாட்டுது. கொஞ்சம் நல்லா தெளிவாகவே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த நான் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். சில பேர் பேமெண்ட் வாங்குவாங்க, பேமெண்ட்லாம் கேட்குறாங்க. நீங்கள் பேமெண்ட்லாம் நீங்கள் கொடுக்க வேணாம். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக மட்டும் இருங்க போதும். உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். என்ன ஃபைல் வேணுமோ நீங்கள் கலெக்ட் பண்ணி நீங்கள் போடலாம். நான் அதுக்கான ஃபைல் நான் போடுறேன், கம்பல்சரியாக போட்டுருவோம். நீங்கள் வேலை இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் பண்ண மாட்டோம், கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் சொல்லி ஒரு வாரத்துக்குள்ளே நான் கம்பல்சரி போட்டுருவேன். அதனால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம், இந்த மாதிரி இந்த வீடியோ போடுங்க, அந்த வீடியோ போடுங்க, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
இது மாதிரி எல்லா ஃபைலுமே கொஞ்சம் தெளிவான ஃபைலு தான். நான் அதை சிறுசாக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேண்டிய அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எல்லாத்தையும் நான் ஓப்பன் பண்ணி பெருசாக்கி காமிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். பாஸ்வேர்டு எங்கே வேணாலும் ஷோ பண்ணுவேன். அதனால் நீங்கள் கம்பல்சரி வீடியோ பாருங்கள். டவுன்லோடு லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோடு பண்ணுறதுக்கு வெப்சைட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவோம். அந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான PSD collection பூரா அதில் இருக்கும். எந்த இதுவும் இருக்கலன்னு இருக்காது. நீங்கள் எது இது உங்களுக்கு தேவையானது எது கிடைக்கலையோ அதை நீங்கள் கமெண்ட் போடுங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஒரு 2 டேஸ்லேருந்து 5 டேஸ்க்குள்ளே அதை பப்ளிஷ் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லையா ரொம்ப ரேரான ஃபைலாக இருந்துச்சு அப்படின்னா அதை கலெக்ட் பண்ணியாவது நாங்கள் போட்டுருவோம். ஒரிஜினல் இமேஜில் நாங்கள் கலெக்ட் பண்ணி அதுலேருந்து PNG PSDக்கு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் போடுறதுக்கு கொஞ்சம் டேட் ஆகும். நீங்கள் போட்டிங்கன்னா தகுந்த மாதிரி நாங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு விட்ருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.